முகமதே, உம்மை நம்ம உறுதிப்படுத்தி வைத்திருக்காவிட்டால், நான் மாத்திரம் உறுதிப்படுத்தி வைக்கல, லக்கது கித்த தற்கொலை இலையும் செய்யன் கலீலா, அவங்க பக்கம் கொஞ்சம் சாஞ்சி இருப்ப, கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிருப்ப, கொஞ்சம் வளைஞ்சி இருப்ப, நான் புடிச்சிருந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களா இருந்தாலும் மற்ற நபிமார்களா இருந்தாலும் அவங்க உள்ளத்தையே அவங்க கரெக்ட் பண்ண முடியுமா என்றால் அவனால் தான் முடியும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் முடியுமே. அதனாலதான் அவங்களே சில நேரங்கள்ல கோவப்பட வைத்து, ஒரு குருடர் வந்து சலாம் சொன்னதுக்காக கோவப்பட்டாங்களே, அது நல்லதா? அது ஒரு குருடர் அஸ்ஸலாமு அலைக்கும்னா அவர் மேல பாஞ்சு விழுகிறதா பிரான்றதா? அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து அல்லாஹ் கண்டிச்சானா இல்லையா? அபசவத்தவல்லான்னு கண்டிக்கிறான்ல, ஒரு குருடர் வந்ததற்காக முகத்தை சுழிசுழித்துக் கொண்டார். அப்ப ரசூலுல்லாஹ் வந்து ஒழுங்கா வேலை செய்யல அர்த்தமா? அதுக்கு மனிதர் என்ற முறையில் அவங்க உள்ளமும் அல்லாஹ்வுடைய கையில. அல் கல்பு பைன இஸ்பஐனி மின் அசாபி ரஹ்மான், ரஹ்மானுடைய ரெண்டு விரல்களுக்கு மத்தியில கல்புகள் எல்லாம் இருக்கிறது. யுகல்லிபா கைஃப யஷா, விரும்பியவாறு புரட்டிக்கிட்டே இருப்பான்ல. அப்ப என்ன விளங்கணும்னு கேட்டா, நபிமார்கள் வந்து சஹாபாக்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஹாபாக்களை பண்படுத்தினார்கள், சொல்லிக் கொடுத்தார்கள் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? சொல்ல வேண்டியதை சொன்னார்கள் அர்த்தமே தவிர 100% அவங்களை அப்படியே வந்து சரி பண்ண சரியாக்கி நடத்தி விட்டார்கள் அர்த்தம் கிடையாது. அப்படி இருந்தால் இந்த குற்றவியல் சட்டங்கள் பூரா ஒண்ணு கூட அங்க அமல்படுத்திருக்க முடியாது. திருடன அவர்களுக்கு கைவெட்டப்பட்டுச்சா இல்லையா? அந்த திருடனவர்கள் யாரா இருந்தாங்க? யாருங்கிற அவர்களும் சஹாபாக்களா தான் இருந்தாங்க. விபச்சாரம் செய்தவருக்கு கல்லறிஞ்சு கொல்லப்பட்டுச்சா இல்லையா? பல பேரை, ஒரு ஆணும் பெண்ணு இன்னும் நிறைய பேரு, அவங்களாம் யாரா இருந்தார்கள்? ரசூலுல்லாஹ்வால் பயிற்றுவிக்கப்பட்டவர்கள் தான் இருந்தாங்க. மனிதன்கிற முறையில் போதனை செய்வாங்க. சில பேருக்கு 90 போய் சேரும், சில பேருக்கு 75 சேரும், சில பேருக்கு 80. நம்ம 30 நிற்போம், அவங்க 50 நிற்பாங்கன்னு சொல்லலாம். எப்படி சொல்லிக் கொள்ளலாம்னு கேட்டா, சஹாபாக்கள் வந்து நம்ம ஒரு 25ல இருந்தா அவங்க ஒரு 75ல இருப்பாங்க அப்படி சொல்ல முடியுமே தவிர 100ல இருப்பாங்கன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஒரு சஹாபியாக அப்படி இருந்திருப்பாங்களா? ஒரு மனிதராக அப்படி இருந்திருக்க முடியுமா? அப்படி அல்லாஹ் யாரையும் படைக்கவே இல்லை. குல்லு பனி ஆதம ஹத்தாவுன், ஆதமுடைய மக்கள் அம்புட்டு பேரும் தவறு செய்யக்கூடியவர்கள். இதான் அல்லாஹ்வுடைய ஜட்ஜ்மெண்ட். மனுஷனே தப்பு செய்வான், தப்பு செய்யலன்னா மனுஷன் கிடையாது. அவன் மனிதன் என்றாலே தப்பு செய்யறவன் ஆகிவிடக்கூடிய நேரத்தில் அப்ப சஹாபாக்களை பண்படுத்தினாங்கன்னு என்ன அர்த்தம்? அதுக்குரிய விஷயங்களை இஹ்லாஸான முறையில் சொன்னார்கள். சில பேர் வந்து 90 ஏற்றுக்கொண்டார்கள், சில உள்ளங்கள் 85 ஏற்றுக்கொண்டது, சில உள்ளங்கள் 80 ஏற்றுக்கொண்டது, சில உள்ளங்கள் 75 ஏற்றுக்கொண்டது, சில உள்ளங்கள் 50 ஏற்றுக்கொண்டது. இப்படியாகத்தான் அதுக்கு அர்த்தமே தவிர அப்படியே எப்படி முழுசாக்கி என்ன சொன்னார்களோ அப்படியே செய்யக்கூடிய கனிமத்தில் திருடி இருக்கிறாங்கன்னு வருதா இல்லையா? போருக்கு உயிரை கொடுக்க போயிட்டு அதுக்காக தியாகம் பண்றதுக்கு ரெடியாகி போயிட்டு வெற்றி பெற்ற உடனே கனிமத்து எதிரிகள் போட்டு போற பொருள் இருக்கும்ல, அதுல ஒரு பொருளை தூக்கி சுத்தி வச்சுக்கிறா ஒரு சகாபி. என்னங்க, எதுக்கு போனார் அவரு?
யுத்தத்துக்கு உயிர் கொடுக்க போனாரு, உயிரை தியாகம் பண்ண போறவரு அந்த அணி ஜெயிச்ச பிறகு விட்டுட்டு போன பொருளை சுருட்டி வச்சுக்கிறாருன்னு சொன்னா இது மனுஷன், இதுதான் இப்படிதான் இருப்பாங்க. நம்மள ஒரு 25 பேர் சுருட்டிடுவோம், ஒரு ஆள் சுட்டிருக்காரு. டிஃபரெண்ட் என்னன்னு கேட்டா நம்மளை கூட்டிட்டு போயிருந்தாங்கன்னா ஒரு 25 பேரா அந்த வேலையை செஞ்சிருப்போம், சஹாபாக்களை ஒரு ஆள் செஞ்சிருக்கிறார். இப்படி இருக்குமே தவிர நம்மள அவங்கள சமன்று நான் சொல்ல வரவில்லை, குறைவா இருக்கும். நீங்க நினைக்கிற அர்த்தத்துல அந்த அப்படியே இறை தூதர் எப்படி செஞ்சாங்களோ அப்படியே செய்யக்கூடியவர்களா மாத்திட்டாங்களா? அப்படி மாத்தினா அவங்களையும் பின்பற்றலாம்னு சொல்லிட்டு போங்க. அப்ப இப்படி எல்லாம் இருந்திருக்கிறாங்கல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழக்கூடிய காலத்திலேயே சஹாபாக்கள் விபச்சாரத்துக்கு தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள், மோசடிக்கு தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆயிஷா நாயகியின் மீது அவதூறு சொல்லிவிட்டு அடி வாங்கின ஆட்கள் யாரு? சஹாபிகள் இல்லையா? ஆயிஷா நாயகி ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியின் மீது நீங்க சொல்லுவீங்களா பழி சொல்லுவீங்களா? நான் சொல்லுவேனா? சஹாபாக்கள் சொல்லிவிட்டாங்களே, 80 கசேடி வாங்கினாங்களே. ஹசான் இப்னு சாபித் போன்ற கவிஞர்கள்லாம் அடி வாங்கிட்டு அவர் அந்த மாதிரி 80 கசேடி வாங்கினார், அதுக்கு என்ன பண்றீங்க? மிஸ்டர் என்கிற ஒரு சஹாபி அடி வாங்கினார், அதுக்கு என்ன பண்றீங்க? இன்னும் 2 பேர் அடி வாங்கி இருக்கிறாங்களே, ஒரு பொம்பளை கூட அடி வாங்கியிருக்க அவதூறு சொல்லிட்டு, அவங்களாம் சஹாபி தானே. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல வந்து நம்மள மாதிரி தான் அவங்க நடந்துக்கிட்டாங்க சஹாபாக்களும். ரசூலுல்லாஹ் பண்படுத்தி இருந்தாலும் நம்மள மாதிரி தான் எல்லா விஷயத்திலும் இல்ல, தப்புகள் அவங்கள்ட்ட நடந்தன. அதுக்கு சொல்ல வரேன், நம்ம அளவுக்கு நினைச்சிட்டு எடுத்துக்க கூடாது, சமமாக்கி விட்டான்ற கூடாது. நம்ம அளவுக்கு இல்ல, ஆனால் தவறுகள் செய்யாமல் மனிதன் அல்லாஹ் படைச்சதே இல்லை. நபி போய் பக்குவப்படுத்தினாலும் சரிதான், அது எப்படி படுத்தினாலும் சரிதான், அந்த சுபாவம் அதை வெளிப்படுத்தி காட்டும். மனுஷ சுபாவம் என்பது எல்லா நேரத்திலும் வெளிப்பட்ட தீரும். அப்ப இதுல என்ன, இப்ப ரசூலுல்லாஹ் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா சொல்ல இயலாது. சொல்லவே ஒழுங்கா செஞ்சாங்க, யாருக்கும் மறைக்கல, எதையும் குறைக்கல, யாருக்கும் பயப்படல, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, இஹ்லாசான முறையில சொன்னாங்க. தனக்கு சாதகமானது சொல்லிட்டு பாதகமானதை மறைச்சுக்கிட்டாங்கன்னா சொல்ல முடியாது. அப்படியான கடமைகளை ஒழுங்கா செஞ்சாங்கன்னு சொல்லலாமே தவிர, இப்ப சஹாபாக்கள்லாம் அவங்க எல்லாம் தப்பு செய்தார்கள்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் ஒழுங்கா ட்ரைனிங் கொடுக்கலன்னு ஆயிருமேங்கிறார். அப்படி அது ஒரு, இது ஒரு ஆர்குமெண்டே கிடையாது. அதுல இதுல என்ன வருது, இவருக்கு சஹாபாக்கள் பெருசா தெரிய தவிர இவர் அல்லாஹ் வாக்குறமே ரசூலுல்லாஹ்னு விளங்க மாட்டேங்கிறார். இந்த ஆர்குமெண்ட் டேஞ்சர் என்ன தெரியுமா? அப்ப ரசூலுல்லாஹ் வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்கன்னா அல்லாஹ் மாதிரி கொடுத்துருவாங்கன்னு ஆகுது. அல்லாஹ் எப்படி உள்ளங்களை கையில வச்சு வென்றெடுப்பானோ அப்படி கொடுக்கக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹ் பத்தி எங்கே இருக்கா Quran ல? அப்படி அல்லாஹ் சொல்றானா? இல்லன்னு சொல்றான். அப்படி இல்ல உனக்கு முடியாது என்று நிறைய இடத்துல சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த ஒரு ஆர்குமெண்ட் எடுத்து வைக்கிறார். அடுத்து என்ன வைக்கிறார் தெரியுமா? அவர் வாய்ச்ச போட்ட வசனம் 900 சொன்னீங்க, அதுல என்ன வருது? முஹாஜிர்கள், முஹாஜிர்னா யாரு? அன்சார்கள். முஹாஜிர்னா அவங்க சஹாபாக்கள் தான், அன்சார்கள் தான் மதீனாவை சேர்ந்த சஹாபாக்கள். இவங்களுக்கும் வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான், அழகான முறையில் அவர்களை பின்பற்றினார்களே அவர்களையும் ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குதுங்க. இது என்ன அவர் ஆர்குமெண்ட் பண்றாரு? இந்த முஹாஜிர் அன்சார்கள் சஹாபாக்கள், சஹாபாக்களை மட்டும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளல, சஹாபாக்களை யார் பின்பற்றினார்களோ அவர்களையும் அல்லாஹ் அணிஞ்சிட்டான், பொருந்தி கொண்டு விட்டான் அப்படின்னு வருது. அப்ப சஹாபாக்களை பின்பற்றி செல்வதும் பொருந்திக் கொள்வதற்குரிய காரியம் தானே. இது ஓகே, இது Quran ல இருக்கிறது. இது வந்து அந்த வாசகத்தின் நேரடி அர்த்தம் என்னது? முஹாஜிர் அன்சார்களை பின்பற்றி செல்றவர்களுக்கு அல்லாஹ் பொருந்திக் கொள்கிறான் இருக்கிறது. இதை வைத்துக்கொண்டு என்ன செய்யலாம்? முஹாஜிர்களை நம்ம பின்பற்றலாம், அன்சார்களை பின்பற்றலாம் அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட் பண்ணா மேலோட்டமா பார்க்கும்போது சரி மாதிரி தெரியும். ஆனா ஒரு விஷயத்தை வழங்கிக்கிறேன்னு, இந்த பின்பற்றினாங்கன்னு சொல்றேன், அவங்க யாரு? முஹாஜிர் அன்சாரு, சரி விட்டுருங்க. அவர்களை பின்பற்றினார்கள் என்று அல்லாஹ் Quran ல சொல்றதா இருந்தா யாரா இருக்கு? பின்பற்றுவார்கள் சொல்லல, பின்பற்றினார்கள் சொல்றதா இருந்தா அவங்க யாரு? அவங்களும் சஹாபி தானே. Quran இறங்குற காலத்துல வாழ்ந்தவங்க எல்லாம் யாரு? சஹாபி தானங்க. Quran உக்கு பிந்தி வந்தா தானங்க சஹாபி இல்ல. Quran அருளப்படுகிற காலத்தில் யாராவது வாழ்ந்தா அவங்க யாரு? ஒண்ணு காபிர், இல்லைன்னா சஹாபி, ரெண்டா தானே இருப்பாங்க. இப்ப வந்து இப்ப என்ன வருது? முன் ஆரம்ப காலத்தில் Islam த்தை ஏற்றுக்கொண்ட முஹாஜிர்கள், அன்சார்கள், நெருக்கடியான கட்டத்தில் உதவியவர்கள். முஹாஜிர்கள் யாரு? ஊடு வாச சொத்து சொத்தெல்லாம் இழந்துட்டு வந்தாங்களே, ஒரு சின்ன நம்பர்ல உள்ள சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்க இல்லையா, அந்த சஹாபாக்கள் முஹாஜிர்கள். முஹாஜிர்கள் ஜாதி கிடையாது. முஹாஜிர் அன்சாரி ரெண்டே பார்ட்டி தான் சஹாபாக்கள் இருந்தாங்கன்னு கிடையாது. முஹாஜிர்ங்கிறவங்க ஹிஜ்ரத் செய்து வந்தவர்கள். அன்சார்ங்கிறவங்க யாரு? அந்த வந்த நெருக்கடியான கட்டத்துல 50 பேர் வந்திருந்தாங்கன்னா அந்த 50 பேரையும் பொறுப்பேற்றுக் கொண்ட ஒரு 50 பேர் உதாரணத்துக்கு, இவங்க தான் முஹாஜிர் அன்சார். வணங்களா? எல்லாரும் அன்சாரிகளப்ப? அவ்வளவு சஹாபாக்கள் இந்த முஹாஜிர் அன்சார் ரெண்டுக்குள்ள அடங்குவாங்களா? இந்த ஹிஜ்ரத்துக்கு பின்னாடி, இந்த நுஸ்ரத்துக்கு பின்னாடி Islam த்துக்கு வந்தவங்க எல்லாம் யாரு? இந்த 10 வருஷம் வந்தவங்க எல்லாம் யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போன பிறகு வந்தாங்களே அந்த மக்கள்லாம் யாரு? 13 வருஷம் வந்தவங்கள தான் முஹாஜிர் அன்சார் ரெண்டா பிரிச்சு விடுவீங்க. 13 வருஷத்துல வந்ததை விட 10 வருஷத்துல வந்தது பன்மடங்கு 100 மடங்கு அதிகம். 13 வருஷத்தில் வந்த மக்களை விட மதீனாவுக்கு போன 10 வருஷம் இருக்க அதுலதான் தாறுமாறா மக்கள் வளர்ந்தாங்க. அந்த 10 வருஷம் வந்தவர்கள் ஹிஜ்ரத்தும் செய்யவில்லை, ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களுக்கு நுஸ்ரத்தும் செய்யவில்லை. அது பாட்டு வந்துட்டே இருந்தாங்க, ஹிஜ்ரத்துக்கு தேவையும் இல்லை. அப்ப என்ன விளங்கணும்? சஹாபாக்கள்ல முஹாஜிர்கள் இருந்தாங்க, அன்சார்கள் இருந்தாங்க. அது இல்லாம சஹாபாக்கள் அதை விட அதிகமா இருந்தாங்க. அவங்கள தான் குறிப்பு நல்லா விளங்கிக்கணும். அதுவும் சஹாபாக்கள் தான். சஹாபாக்களை பின்பற்றபடி அல்லாஹ் சொல்லல. என்ன சொல்றான்னு கேட்டா, முஹாஜிர்களையும் அன்சார்களையும் அவர்களை அழகிய முறையில் பின்பற்றினார்களே அவர்களையும், அவர்களை அழகிய முறையில் பின்பற்றுவார்கள் நல்லா சொல்லல, பின்பற்றினார்கள். வல்லதி நத்தபஉஹும், சென்ற கால வினை, இறந்த கால வினை சொல்லுது. இத்தபா என்ற வார்த்தை இறந்த கால வினை. இனிமேல் பின்பற்றுவார்கள் சொன்னா உங்களை குறிக்கும். Quran இறங்குற காலத்துல சொல்லப்படுதுங்க. எப்படி சொல்லப்படுது? ரசூலுல்லாஹ் காலத்தில் சொல்லப்படுது. எப்படி சொல்லப்படுது? முஹாஜிர்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அன்சார்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அந்த ரெண்டு பேரையும் யார் பின்பற்றினார்களோ அவங்களையும் பொருந்தி கொண்டான். எப்ப சொல்லப்படுது? ரசூலுல்லாஹ் உசுரோடு இருக்கும்போது சொல்லப்படுது. பின்பற்றினார்கள் அவங்க யாரு? அவங்களும் சஹாபாக்கள் தான். அப்ப இதுல என்ன அதிகபட்சமா சொல்லலாம்னு கேட்டா, சஹாபாக்கள் அந்த ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்களே பிறகு கூடிய அவங்களை பின்பற்றலாம், அன்சார்கள் இருக்காங்களே அவங்களை பின்பற்றலாம்னு விளங்குது. டோட்டல் சஹாபாக்கள் விளங்கல. அதே நேரத்தில் அவங்க அதுக்கு அர்த்தம் என்ன? மார்க்கத்தில் அவங்க எதாவது ஹலால்னா ஹலாலாக்குவது, அவங்க ஃபர்லுன்னா ஃபர்லாக்குவது, அவங்க சுன்னத்துனா சுன்னத்தாக்குறது, அதுதான் அர்த்தம் என்று வைத்துக் கொண்டால் இதே மாதிரி இன்னொரு வசனம் அமைந்திருக்கிறது. அல்லாஹ் எல்லாருக்கும் கவுண்டர் கொடுத்து போயிருப்பான். எல்லாம் அந்த மாதிரி குழப்பத்துக்கு இடம் தராம அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், ஆப்பு வச்சு அங்க இருக்கிட்டு போயிருவான். சரி, இப்படி வச்சுக்கிட்டீங்கல்ல, அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, வல்லதீன ஆமனு, யார் நம்பிக்கை கொண்டார்களோ. இந்த வார்த்தையில சஹாபி மட்டுமா வருவாங்க? நீங்க வருவீங்க, நான் வருவேன், எல்லாரும் வருவோம். நம்ம அப்பன் பாட்டன் வருவாங்க, நம்ம முப்பாட்டன் வருவாங்க, 14 நூற்றாண்டு உள்ள எல்லாரும் வருவாங்க. வல்லதீன ஆமனு, யார் நம்பிக்கை கொண்டார்களோன்னு ஒரு வார்த்தையை போட்டு, ஒத்தபஅத்துஹும் துர்ரியத்துஹும் ஈமான், ஈமானோடு அவர்களுடைய சந்ததிகள் அவர்களை பின்பற்றி செல்வார்களேயானால். அப்ப வந்து வாப்பா பின்பற்றலாம்னு இந்த வசனம் வருது. ஒவ்வொரு மூமின் என்ன செய்யலாம்? அவங்க வாப்பா பின்பற்றிக்கலாம்னு அதுன்னு அர்த்தம். சஹாபாக்கள் அதே வத்தபா இத்தபாங்கிற வார்த்தை இங்கேயும் வருது. அங்க என்ன வார்த்தை எல்லாம் பயன்படுத்தினானோ, ஒல் முஹாஜிரீன வல் அன்சார் அல்லதீன தபவுஹும், அவர்களை அன்சார்களையும் முஹாஜிர்களையும் யார் பின்பற்றினார்களோ, இத்தபாங்கிற வார்த்தை வருதுல, அந்த வார்த்தையை முஹாஜிர் அன்சாருக்கு போட்டு அல்லாஹ் யாருக்கும் போடுறான்? நமக்கும் போடுறான். எப்படி போடுறான்? வல்லதீன ஆமனு, யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டார்களோ, நம்பிக்கை கொண்ட அவ்வளவு பேருக்கும், ஒத்தபஅத்துஹும், அவர்களை பின்பற்றி செல்வார்களோ, துர்ரியத்துஹும், அவங்களுடைய புள்ள குட்டிங்க, யார் நம்பிக்கை கொண்டார்களோ அவர்களும், அவர்களை யாரெல்லாம் அவங்க புள்ள குட்டிகள் பின்பற்றி செல்வார்களே அவங்களும், அல் ஹக்னா அலஹும் துர்ரியத்தஹும், அவங்களோட அவங்க புள்ள குட்டிகளை சொர்க்கத்துல சேர்த்து வச்சிருவோம். அதுவும் பொருந்தி கொள்றது அர்த்தம். சொர்க்கத்துல கொண்டே ஒன்னா சேர்த்துறோம்னா என்ன அர்த்தம்? பொருந்தி கொள்றது அர்த்தம். அப்ப இதை வச்சுட்டு ஒருத்தன் என்ன செய்யணும்? ஆர்குமெண்ட் பண்றான். சஹாபாக்களை பின்பற்றணும்னு சொன்னீங்கல்ல அந்த ஆயத்துல, சரிப்பா, இந்த ஆயத்தை சொல்லுது பாப்பா பின்பற்றலாம்னு சொல்லுது. சொல்லுதா இல்லையா? எங்க வாப்பா என்ன செஞ்சாரோ நான் அதை அப்படிதான் அர்த்தம் இருக்கு. யார் ஈமான் கொண்டார்களோ அவங்க அவங்க புள்ள குட்டிகள் பின்பற்றி சென்றார்களோ ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வச்சிருவோங்கிறாங்க. நீ சொல்ற அதை பின்பற்றுவதற்கு இந்த அர்த்தம் கொடுத்தால் என்ன அர்த்தம்? இதுல சஹாபிக்கு என்னப்பா சிறப்பு இருக்கு? எனக்கும் உனக்கும் இருக்குதா? என்ன என் புள்ள பின்பற்றலாம், உன்னை நீ வந்து உன் வாப்பா பின்பற்றிட்டு போகலாம், என்ன சிறப்பு? மூமினா இருக்கணும், அவ்வளவுதான். காபிரா இருந்தா பின்பற்றக்கூடாது, அவ்வளவுதான் இருக்கிறத தவிர யார் நேற்று முன்னாள் Islam த்துக்கு வந்தாங்களோ அவங்களுக்கு வேணா இந்த வாய்ப்பு இல்லாம இருக்கலாம். மற்ற எல்லாருமே யார் மூமினாக இருக்கிறார்களோ அவ்வளவு பேருடைய பிள்ளைகளும் அந்த மூமினான வாப்பாவை பின்பற்றலாம்.
அப்பதான் பின்பற்றுவதற்கு இவங்க சொல்ற அர்த்தம் இல்லைன்னு விளங்குது. அதுக்காண்டி அதை இதை விட்டுற முடியாது, ரெண்டையும் இணைக்கணும். அப்ப என்ன அர்த்தம்? பின்பற்றுவதற்கு அர்த்தம் இது இல்ல. எது அர்த்தம்? ஈமான் கொண்டவர்கள் ஒரு சிபத்தை சொல்லிட்டு பின்பற்றுறதுன்னு சொன்னா ஈமானில் பின்பற்றுவது என்று அர்த்தம். ஹிஜ்ரத்துங்கிற வார்த்தையை சொல்லி மனிதர்கள் சொல்லாம அவங்க செஞ்ச ஒரு தன்மையை சொல்லி பின்பற்றுறதுன்னு சொன்னா அதுல பின்பற்றுன்னு அர்த்தம். ஹிஜ்ரத்து செய்தார்களோ அவர்களை பின்பற்றினார்களோனா ஹிஜ்ரத்தில் பின்பற்றுதல் அர்த்தம். யார் நுஸ்ரத்து செய்கிறார்களோ அவர்களை யார் பின்பற்றுகிறார்களோ அர்த்தம். அந்த நுஸ்ரத்துல பின்பற்றுன்னு அர்த்தம். யார் உதவி செய்கிறார்களோ அவர்கள் வழியில் யார் செல்கிறார்களோ அர்த்தம். உதவி செய்கிற விஷயம் அர்த்தம். ஒரு குறிப்பிட்ட ஒரு பண்பை சொல்லி அந்த பண்புக்குரியவர்களை குறிப்பிட்டு விட்டு, உதாரணமா யார் உண்மை பேசினார்களோ அவர்கள் வழியில் யார் சென்றார்களோ, இதுக்கு என்ன அர்த்தம்? உண்மை பேசுற விஷயத்துல அவங்க வழியில போகணும், இதுதான் அர்த்தமே தவிர ஹலால் ஹராம பின்பற்றுறது, ஃபர்ல் வாஜிப் அங்கிருந்து பின்பற்றுறது, சுன்னத்தை அங்கிருந்து கண்டு அந்த அர்த்தமா? அந்த அர்த்தம் என்று அவர்கள் வாதிடுவார்களே ஆனால் ஒன்றை ஏற்று ஒன்றை மறுப்பார்கள் அல்லாஹ்வுடைய வசனத்தை. இந்த அர்த்தம் என்று நம்ம வாதிட்டோமேயானால் ரெண்டையும் ஏற்றுக்கொள்வோம். நம்ம என்ன செய்யறோம்? சஹாபாக்களை முஹாஜிர்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறோம். எந்த அடிப்படையில்? நமக்கு அந்த ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய நெருக்கடி வறுமையானால் அவர்களை பின்பற்றி நாம் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். நமக்கு நுஸ்ரத்து செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்படுமையானால் அவர்களை அதே மாதிரி நுஸ்ரத்து செய்ய வேண்டும், ஒரு ஆளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஒரு நிர்பந்தத்தை அல்லாஹ் நம்ம மீது சுமத்தினானேயானால் ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய வந்தால் ஹிஜ்ரத்தில் நம்ம அவர்களை பின்பற்றணும், நுஸ்ரத் செய்ய வேண்டிய வந்தால் நுஸ்ரத்தில் நம்ம அவர்களை பின்பற்ற வேண்டும். அதே மாதிரி ஈமான் விஷயத்துல நம்ம அப்பா பாட்டன் கரெக்டான ஈமான் கொண்டிருந்தால் அந்த விஷயத்தில் பின்பற்ற வேண்டும் சொல்லும் பொழுது அதையும் ஏத்துக்கிறோம், இதையும் ஏத்துக்கிறோம். இவங்கள்ட்ட போய் சொன்னீங்கன்னா என்ன செய்வாங்க? சஹாபாக்களை பின்பற்றணும், சரி வாப்பா பின்பற்றணும் இருக்கு, அது வந்து அதுக்கு வேற அர்த்தம். அப்ப அதுக்கு அர்த்தம் இதுக்கு வேற அர்த்தம் கொடுத்துட வேண்டியான ஒரே வார்த்தை ரெண்டுக்கும் வருது. அது ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறணுங்க. மார்க்கங்கிறது அல்லாஹ்வால் முழுமையாக்கப்பட்ட ஒரு மார்க்கம். அடுத்த ஆளை பின்பற்றுறதுக்கு எந்த விதமான ரீசனும் காரணமும் ஒண்ணுமே இல்லை. சும்மா இவங்க தங்கள் நிலையை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக வேண்டி எப்படியாவது என்ன செய்யறாங்க, சொல்லிவிட்டமேங்கிறதுக்காக வேண்டி வீம்பு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு ஆதாரம் காட்டுறாரு. அடுத்து என்ன, சஹாபாக்களை பத்தி வரக்கூடிய இன்னொரு வசனத்தை சொல்றாரு. என்ன வருது? சஹாபாக்கள்ல சில பேர் இருக்கிறார்கள், மின்ஹும் மன் கலா நஹபஹு, தன்னுடைய நேர்ச்சையை நிறைவேற்றிக் கொண்டவரும் இருக்கிறார். வ மின்ஹும் மன் யன்தலிர், அதற்காக காத்துக் கொண்டிருப்பவர் இருக்கிறார். வமா பத்தலு தப்தீலா, அவர்கள் அந்த கொள்கையில எந்த விதமான மாறுதலையும் செய்து கொள்ளவில்லை.